இசை ஞானியா இல்லை இசை சாணியாயா? எல்லாரும் செத்ததுக்கப்புறம் தான் பேயா அலைவாங்கம்பாங்க. இந்த மனுஷன் உசுரோட இருக்கிறப்பயே பணத்துக்கு இப்படி பேயா அலைகிறாப்புல, இவரெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? அந்த ஆள் மேலே வச்சிருந்த மரியாதையே போச்சியா? அதுவும் தலை படத்துக்கு இப்படி பண்ணலாமா அப்படின்னு இளையராஜாவை பற்றி எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு கீழ்த்தரமாக, எவ்வளவு அசிங்கமாக பேச முடியுமோ அவ்வளவு அசிங்கமாக புது புது வார்த்தையெல்லாம் கண்டுபிடிச்சி இளையராஜாவுக்கு ஒரு டியூனை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவுக்கு. இப்போ தலை படத்துக்கு அவர் காப்பிரைட் கேட்டது தான் உங்கள் பிரச்சனையாடா? அவர் தலைவர் படத்துக்கே கேட்டவர். கூலி இருக்குல்ல, கூலி, அந்த கூலி படத்துக்கு சன் பிக்சர்ஸ் இருக்குல்ல, இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுலையே பெரிய ச சம்பவக்காரங்க அவங்க தான். அவங்கள்ட்டையே அந்த மனுஷன் காப்பிரைட்டுக்கு கேட்டாப்புல. இப்போ உங்களுக்கு பிரச்சனை அவர் காசு கேட்டதா இல்லை காப்பிரைட்டு கிளைம் அடித்ததா? காப்பிரைட்டு கிளைம்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? யூடியூப்பில் போயிட்டு ஏதாச்சும் ஒரு பாட்டை போட்டு அடியேன், நீ போட்டுட்டு அப்லோட் பண்ணிட்டு பத்து நிமிஷம் கழித்து நீ திரும்பி ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே உனக்கு ஸ்ட்ரைக்கு வந்து விழுந்து கிடக்கும். ஒரு பாட்டை உன்னால் சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவை பயங்கர செக்யூராக வச்சுருக்காங்க. ஆனால் தேட்ரு அப்படி கிடையவே கிடையாது. அவர் இதுக்கு மட்டும் கேட்கல. பாலசுப்ரமணியன் இருக்காப்புல எஸ்பிபி ஐயா, எஸ்பிபி ஐயா அவர் டியூன் போட்ட பாட்டை அவர் பாடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கே அவர் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கினவர். என் பாட்டு என் பாட்டை என் அனுமதி இல்லாமல் எப்படி அவர் பாடலாம்? கோர்ட் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? ஐயா அவருக்கு லீகல் ரைட்டு கிடையலை, ஆனால் மாரல் ரைட்ஸ்னு ஒன்று உண்டு அவருக்கு. ஏன்னா அவர் கிரியேட்டிவிட்டிக்கு அந்த கிரியேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான அந்த காப்பிரைட் இதுவே வேறு. ஒரு கிரியேட்டர் என்னதான் இந்த அட இந்த இதை வேற சொல்லிடுறாங்க, கொத்தனார் வீடு கட்டினா வீடு வந்து கொத்தனாருக்கு சொந்தமான்ட்டு. கொத்தனார் அது சித்தாள் இவங்கெல்லாம் காசை வாங்கிட்டு கிளம்பி அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. கரெக்டு. அந்த இடம் ஒரு ப்ராப்பர்ட்டி யாருக்காக கட்டி கொடுத்தாங்களோ அவன் தான் கடைசி வரைக்கும் ஓனர். அந்த ஓனர் இன்னொரு ஓனர்கிட்ட விற்பான். அதை வச்சு பொது பயன்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டலாம். அப்படியே கட்டலாம் கேட்க முடியும். ஆனால் இங்கே கிரியேட்டர்ஸ்க்கு அவங்க கொடுக்குறது, ஒரு கிரியேட்டர் ஒரு படைப்பை படைச்சான் அப்படின்னா அந்த படைப்புக்கான தார்மீக உரிமை அவனுக்கு உண்டு உண்டு. எவன் வாங்கினாலும் அதை வந்து சொந்தம் கொண்டாடலாம். ஆனால் உருவாக்கினவன்றது ஒருத்தந்தான். காப்பிரைட்டு அவருக்கு உண்டு, அவருக்குன்னு ஒரு விஷயம் போகணும். ஆனால் அவர் காசுக்காக அந்த விஷயத்தை பண்ணவே இல்லை. மேடையில் எவ்வளவோ பேர் ஆர்கெஸ்ட்ராவில் பாடுறாங்க, பாடுறவங்கள்ட்டெல்லாம் கிளைமாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. பஸ்ஸில் இளையராஜா பாட்டு போடுறாங்க, என் பாட்டை கேட்டு தானே உன் பஸ்ஸை ஓட்டுற, எனக்கு அதில் பங்கு கொடு அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து நிற்கிறாரு.
எவ்வளவோ இடங்களில் லைட் மியூசிக்கில் சும்மா அந்த இதில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹோட்டலில் பாட வைக்கிறாங்க. ஹோட்டலில் எனக்கு ஒரு பங்கு கொடுன்னு வந்து நிற்கிறாரா என்ன? அவர் கேட்குறது என் பாட்டை வச்சு சம்பாதிக்கிறாங்க இல்லை, அப்படி சம்பாதிக்கிறப்ப எனக்கு அதில் பங்கு இல்லையான்னு கேட்குறாரு. அவர் கேட்குற பங்கு பணத்தில் இல்லை, உரிமையில். நல்லா தெரிஞ்சுங்க, அவருக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு அவர் பாட்டை சும்மா விட்டு கொடுத்துருக்காரு. அவர் கேட்குறது காசு இல்லை, ஒரு மனுஷனுக்கு உண்டான அடிப்படை மரியாதை. ஏன் இப்போ அதை ஒருத்தன் பாட்டை படத்தில் பாட்டு பண்ணலாம், ஆனால் ஏற்கனவே வந்து எல்லா பாட்டையும் சேர்த்து ஒரு படமாக பண்ணுறப்ப அப்படித்தானே பண்ணியிருக்காப்புல அவர். பண்ணுறப்ப அந்த பாட்டுக்கு சொந்தக்காரங்க, நான் லேபிள்கிட்ட வாங்கிட்டேன் லேபிள்கிட்ட வாங்கிட்டேன், இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு? அப்போ இந்த ஆளை வேணும்னே வம்புழுக்கிறீங்கன்னு அர்த்தம். அது அவர்கிட்ட நேரில் போயிட்டு, ஐயா நான் அந்த பாட்டெல்லாம் எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, நான் லேபிளுக்கு காசு கொடுத்துட்டேன், கொஞ்சம் உங்களோட பர்மிஷன் கொடுங்கன்னா வச்சுக்கன்ற போகிற பொட்டு வச்ச தங்க கூட எவ்வளோ இடத்துல போட்டாப்புல. ஒரு வார்த்தை கேட்டாங்களா? போனாங்க, போயிட்டு அங்கே போயிட்டு கேட்டுட்டு அவர் கேட்டாப்புல எனக்கு பங்கு கொடுன்னு இல்லையே. ஏன்னா அவருக்கு தேவை அந்த மரியாதை, ஒரு மனுஷனுக்கான மரியாதை. எனக்கு இருக்க அதை எனக்கு சொல் ஒரு கடமைக்கு நானும் போய் சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. நான் அவர் பாட்டை திருடல, நீ திருடலப்பா, காப்பி பண்ணி தான் போட்டிருக்க. அதில் ரீமிக்ஸ் வேறு, ரீமிக்ஸ் பண்ணுறது தப்புன்னு சொல்லி உள்ளதுலேயே சொல்லி அதுலேயும் ஏகப்பட்டது இருக்குல்ல. இப்போ ஒரு டைட்டிலை கொண்டு போயிட்டு வைக்கிறாங்க, அந்த டைட்டிலை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிடறாங்க. அதை வேற ஒருத்தர் பயன்படுத்துகிறப்ப அந்த டைட்டிலை ப்ராப்பராக அவங்ககிட்ட வாங்கணுன்ற ஒரு ரூலு ஃபில்ம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்குது. ஒரு டைட்டிலுக்கே இப்படின்னா அவர் மொ ஒட்டு மொத்தமாக கிரியேட் பண்ணி போட்டிருக்காப்புல இல்லை, அவருக்கு எவ்வளோ தூரம் அதில் உரிமை இருக்கும் இருக்குன்னு சொல்லி, இல்லைன்னு யாராலும் சொல்ல முடியும், இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் ஒன்றும் காசு காசு காசு, இளையராஜாவுக்கு நல்லாவே தெரியும் காசை வந்து கொண்டுட்டு போக போகிறது இல்லை. இந்த வயசில் அவருக்கு காசுக்கான அவசியமும் கிடையாது. அவர் கேட்குறது அவர் படைச்சதுக்கான உரிமை. அது அந்த த அது உண்மையில அந்த மனுஷன் மண்டகணம் முடித்த மனுஷன் தான். பேசுகிறப்ப எதையாச்சும் சொல்லி பேசிட்டு போயிடுறாப்புல, இடையில வார்த்தையை விட்டுறாப்புல. அதனால அவர் செய்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை நம்மளுக்கு நம்மளே வந்து யோசிச்சுக்கிறோம். அவர் செய்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அவர் கேட்குறது ஏப்பா என்கிட்ட, அதான் இப்போ உங்கள் வீடு இருக்குன்னு வைங்கள, ஒரு சத்திரம் கட்டி விட்டுருக்காங்க, அந்த வீட்டுக்கு ஒருத்தர் வந்து உரிமை கொண்டாடுறாப்புல. ஆனால் அதுக்கு இன்னொருத்தர் வந்து தலைவராக இருக்கிறாப்புல, உருவாக்குனவர். இங்கே பர்மிஷன் வாங்குறப்ப அங்கே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக வேண்டியது தானே, வாடகைக்கு கொடுத்துட்டோம் இருந்தாலும் அந்த இடத்த உருவாக்குனவர்கிட்ட போயிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் உட்காந்துக்க வேண்டியது தானே. யாரும் வேண்டாம்னா காசு சம்பாதிக்கிறீங்கல்ல, காசு சம்பாதிக்க அதனால தான் அவர் காசு கேட்குறார். படத்துக்கு அந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாட்டை நீங்கள் வைக்கிறதுக்கு அவர் அதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னார்னா வந்து கேட்கலாம். நாங்கள் போய் கேட்டோம், பெரிய மனுஷன் தருவாருன்னு நினச்சேன், தரலை, திமுறா பேசினாப்புல, காசெல்லாம் கேட்குறாப்புல, அப்போ நீ சொல்லியிருந்தா நியாயம். ஆனால் அவர்கிட்ட ஒரு வாரம் இது திருடுறதுக்கு சம்மந்தம், இது யார் திருடலன்னு சொன்னது, இது திருட்டுக்கு சம்மந்தம். ஒருத்தனுக்கு தெரியாமல் அவனுக்கு சொந்தமான ஒரு விஷயத்தை நம்ம அவனுக்கு தெரியாமல் செய்கிறப்போ அதுக்கு பேர் திருட்டு.
இதில் பதிலடியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒன்று அவர் பணத்தை கேட்கல, என் பாட்டை எடுன்னு இருக்காப்புல. நீ படத்தையே நீ க்ளோஸ் பண்ணு, நான் பேன் பண்ண அப்படின்னு அவர் சொல்லவே, என் பாட்டை எடுன்னு இருக்காப்புல. எடுக்க வேண்டியது தானே. இப்போ போகிறப்ப மட்டும் இவ்வளோ கதறீங்களா, அவர் எப்படி இதை வந்து கிளைம் பண்ணலாம், இதுக்கெல்லாம் வந்து விட்டு கொடுக்க மாட்டார். தேவாவை கம்பேர் பண்ணுறாங்க. தேவா ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மாதிரியான டைப்புப்பா. தேவா போட்ட பாட்டு எதுன்னு இப்போ இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. அவருக்கு என் மியூசிக் போய் சேருதுன்ற ஒரு இது. ஆனால் அது இன்னொரு ஆங்கிளில் யோசிச்சுப்பார், என் மியூசிக்கை வச்சு நீ படம் பண்ணுறியல்ல, நீ காசு சம்பாதிக்கிறீல்ல, நீ எவ்வளோ பண்ணுறீல்ல, அதுக்கு நான் எல்லாம் வாங்கத்தான் செஞ்சேன், அதுக்கு என்னோடய உழைப்புன்னு ஒன்று இருக்கா இல்லையா, அதை கேட்குறாப்புல இல்லை. அவர் கேட்குறதுல என்ன தப்பு? தயவு செய்து காப்பி ரைட்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் கேட்குறது சரியா தப்பான்னு கொஞ்சம் அந்த வெறும் எமோஷனில் பேசிடக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம இருக்கிறப்ப தான் அவரோட வழி என்னன்றது நமக்கு தெரியும். சும்மா உட்காந்து மனுஷனுக்கு எண்பத்தஞ்சு வயசாச்சு, அந்த மனுஷன் தேவையில்லாமல் இவங்க அவர் சும்மா சும்மா காப்பிரைட்டை போட்டு கிளை கேஸை போடுறது தான் அவர் உட்காந்துருக்காரா என்ன? அவர்கிட்ட போய் கேட்டால் கொடுத்துட போகிறாரு. கேட்குறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ கௌரவ குறைச்சல்?